Yazhpanam Vadamarachchi கிழக்கு மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த சிறுமியொருவர் வயிற்று வலி காரணமாக இன்று அவசரமாக பெற்றோரால் அழைத்துச் செல்லப்பட்டார். வைத்தியசாலைக்கு சிறுமியை அழைத்துச் சென்ற வேளை இன்று ஞாயிற்றுக்கிழமை வைத்தியர்கள் இல்லை என்றும் தாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதால் அரை மணி நேரம் இருக்கும்படியும் தாதியர் ஒருவர் அரை மணி நேரத்தில் வருவார் என்றும் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தாதியர்கள் தெரிவித்தனர். வயிற்று வலியால் துடித்த சிறுமியின் அவசர நிலையை உணராது அசம்பந்த போக்காக தாதியர்கள் இருப்பதை அறிந்த பெற்றோர் அருகிலுள்ள பளை வைத்தியசாலைக்கு சிறுமியை அழைத்துச் சென்றனர். சிறுமியை பரிசோதித்த பளை வைத்தியசாலை வைத்தியர் சிறுமிக்கு சிறுநீர் வெளியேறுவதில் பிரச்சினையாக உள்ளதால் நோயாளர் காவு வண்டி மூலம் அவசரமாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அண்மை காலமாக மருதங்கேணி வைத்தியசாலையில் பணிபுரிந்து வரும் வைத்தியர்கள் உட்பட ஊழியர்கள் மிகவும் தான் தோன்றித்தனமாக ஈடுபட்டு வருவதாக நோயாளிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.